மறைந்த பிரபல திரைப்பட இயக்குனர் கே.பாலச்சந்தரின் சிலை திறப்பு விழா திருவாரூரில் மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த ஊரான நல்லமாக்குடியில் நடைபெற்று வருகிறது. அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தரனுடைய திருவுருவச் சிலை பெருமையோடும் பெருமிதத்தோடும் இந்த மண்ணில் இப்பொழுது திறந்து வைக்கப்படுகிறது. 100 படங்களை இயக்கிய திருநீறு அவர். வானமே எல்லையாக வகுத்துக் கொண்டு உன்னால் முடியும் தம்பி என்ற உறுதி கொண்டு எதிர்நீச்சல் போட்டவர். பத்தாம் பசலி கதைகளை புறந்தள்ளி புது புது அர்த்தங்களோடு படங்களை அரங்கேற்றம் செய்தவர். அவர் திரைப்படங்களை பார்த்தாலே பரவசம், நினைத்தாலே இனிக்கும். பொய்களுக்கு முன்னால் நாணல் போல வளையாதவர். தப்புத்தாளங்களைக் கண்டு அச்சமில்லை அச்சமில்லை என்றவர். பட்டின பிரவேசம் செய்த பல நட்சத்திரங்களை அறிமுகப்படுத்தி நிழல்களை நிஜமாக்கியவர். அவர் படங்களுக்கு எப்போதும் இரு கோடுகள். அக்னி சாட்சியோடு மூன்று முடிச்சு கண்டும் கல்யாண அகதிகள் ஆனவர்களின் துயரத்தையும் எதிரொலிப்பார். மன்மத லீலையோடு டூயட் பாடும் அழகன்களையும் அனுபவி ராஜா அனுபவி என ஆதரிப்பார். புன்னகை மன்னனாகவும் இருப்பார். கல்கி அவதாரமாகவும் காணப்படுவார். அவர் பூவா தலையா என்று கேட்டால் தண்ணீர் தண்ணீரில் பூக்கும் தாமரை நெஞ்சமாகவும் இருப்பார். மேஜர் சந்திரகாந்தின் மிடுக்காகவும் இருப்பார். மொத்தத்தில் அவர் ஓர் அபூர்வ ராகம், சிந்தை இனிக்கின்ற சிந்து பைரவி. அவர் இயற்கையோடு கலந்தார் என்பது பொய், நம் எல்லோரிடத்திலும் கலந்திருக்கிறார் என்பதுதான் மெய். இயக்குனர் சிகரத்தின் திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணுக்கு மேலும் ஒரு பெருமை கூடியிருக்கிறது.
சிலை திறப்புக்கு பின்னால் மேடை நிகழ்ச்சிகள் தொடங்க இருக்கின்றன. சிறப்பு விருந்தினர்கள் மேடைக்கு வருவதற்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்வதில் நேர்த்தி, எண்ணங்களில் நேர்த்தி, செயல்களில் நேர்த்தி, திரைப்படங்களில் நேர்த்தி, இதுதான் இயக்குனர் சிகரத்தின் கீர்த்தி. தமிழ் திரையுலகில் 105 திரைப்படங்களை இயக்கிய வெற்றிகரமான இயக்குனர். இயக்கம் மட்டுமின்றி நடிப்பிலும் தன் திறமையை வெளிப்படுத்தியவர். நூற்றுக்கணக்கான கலைஞர்களை அறிமுகப்படுத்திய ஆண் தாய் அவர். ரஜினி, ஸ்ரீதேவி, விஜயகுமார், ஒய்ஜி மகேந்திரன், ஜெயசித்ரா, ராதா ரவி என நட்சத்திர பட்டாளங்களையே தமிழ் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்திய பெருமைமிக்க இயக்குனர்.
கொஞ்சம் ரெண்டு சைடு வெளியே விடுங்க, கொஞ்சம் ரெண்டு சைடு வெளியே விடுங்க.
சிறப்பு விருந்தினர்கள் மேடைக்கு வருகிறார். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த சிலையின் உருவாக்கத்திற்கான கர்த்தா இப்பொழுது உங்கள் முன்னால். தமிழ் திரைப்படங்களுக்கு தேசிய அந்தஸ்தும் உலகத்தரமும் பெற்றுத் தந்த.